ஆனால் நோவா ஒன்று செஞ்சார். சம்மந்தியாவது சம்பிங்காவது எதுவுமே வேணாம் ஏன் எனக்கு. ஃபஸ்ட்டு அவர் ஏ அவர் ஏறுற அதை விட்டா போதும் உள்ளே போல பொறுமையாக போகிறாங்க. எல்லாம் ஏறுறாங்க உள்ள. மருமகள் ஏறுறாங்க, மாமியார் ஏறுது, மகன்கள் ஏறுறாரு, குடும்ப தலைவராகி நோவா ஏறுறார். நோவா நோவா மனைவி, மூணு பிள்ளைகள், மூணு மருமகள்கள், பேர பிள்ளைகள் எல்லாம் ஏறியாச்சு. ஏறினோடனே கர்த்தர் பார்க்கிறார், கதவை நானே அடைக்கிறேன். நோவா, இது வரைக்கும் எல்லார் வாயிலையும் நீ தொலைஞ்சது போதும், இனிமேல் வேணாம்ப்பா உனக்கு. கதவை கர்த்தரே அடைக்கிறார். கர்த்தரே நம்ம வாழ்க்கையில கதவை அடைச்சா கூட நம்ம பிசுக்கிட்டு போய் பிசுக்கிட்டு போய் தொந்தரவு பண்ணின்னு போய் அவன் வீட்டாண்டு விழுந்து கிடக்குறோம். ஏன்? அதுதான் அந்த போதையிலிருந்து வெளியே வரல. இல்லை ஜன்னலை திறந்தாவது பார்த்துன்னு கையாவது ஆட்டின்னு இருப்போம். டே டே டேன்னு அவன் டேய் லூசாடா நீ வெளில வாடா. இல்லை இல்லை இப்போ ஒரு பெரிய விஷயம் நடக்கும் பார்த்தா வெங்காயம் நடக்கும், கவனிடா உனக்கு மரம் கலந்துடுச்சு, உனக்கு குடும்பமே லூஸ் ஆகிட்டீங்களாடா நீங்கள் அப்படி அவன் கேட்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். மழை பார்த்தது இல்லை அப்போது. உண்மையிலே மழைன்னா என்னன்னு தெரியாது. அதான் சொல்கிறேனே, சுனாமி தெரியாது, கொரோனா தெரியாது, இப்போ யாரையுமே தெரியாது நம்மளுக்கு. அப்போல்லாம் வந்து பணம் போச்சுனாக்கா ஐம்பது பேர் பின்னாடி போய் அழுதுன்னு போவான், இந்த மாதிரிலாம் நடந்திருந்தது. இப்போ ஐம்பது பணம் போகுது, அஞ்சு பேர் கூட போகல. அப்போ வீட்டிலே இருந்தால் நல்லா இருக்காது, உத்தியோகம் புருஷ லட்சணம்னுவாங்க. இப்போ ஒர்க் அட் ஹோம் வந்துடுச்சு. வந்துச்சா இல்லையே? இப்போ அப்போ ஃபோன் எடுத்தால் கையை உடச்சிடணும் பசங்களை. இப்போ பாதி பாடம் ஃபோன்லேயே நடக்குது. நானும் எவ்வளோ வயசு கழிச்சு தான் கண்ணாடி போட்டேன். என் பசங்களாம் பே போட்டுடுச்சு. ஏன்னா ஃபோன் பார்த்து பார்த்து ஐசைட்டே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நம்ம எங்கே போய் கவனம் பண்ணுவோம்? படித்தா படிக்க வை, இல்லைன்னா மாடு மேய்க்க விடணும். ஸ்கூலில் போய் கேட்டேன், உன் புள்ள தான் போடுதா கண்ணாடி, என் புள்ளையும் தான் போட்டிருக்கணும் அந்த அம்மா மிஸ்ஸு. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ இதெல்லாம் நினச்சி கூட பார்த்து இல்லைல்ல நம்ம. ஒர்க் அட் ஹோம்ன்றது நைட்டி போட்டுனே சம்பாதிக்குதுங்க, ஐடியில் வேலை செய்கிறதுங்கெல்லாம். இப்போ பசங்களை ட்ரௌசர் போட்டுனே வேலை சம்பாதிக்கிறாங்க. நல்லா டிப்டாப்பாக போகிறவனுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒழுங்காக வேலை செய்கிறது செக்யூரிட்டி மட்டும்தான். இப்போது செக்யூரிட்டியும் மெயின்டெனன்ஸும் ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. பில்டிங் மெயின்டெனன்ஸுக்கு அவங்க தான் கரெக்டாக காலைல போகிறாங்க, சாயங்காலம் வராங்க, காப்பி போட்டு கொடுக்கறது, அது க்ளீன் பண்ணுறது. அவங்க இல்லைன்னா நாட்டி போயிடும். ஐயா வந்து அவன் யூஸ் பண்ணால் கூட ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிடலாம், ஐயா வராமையே க்ளீன் பண்ண தான் கஷ்டம்னுவாங்க. அது பாதிக்கப்பட்டவங்க சொன்னது தெரியும் எனக்கு. எவ்வளோ பெரிய பில்டிங்கெல்லாம் வாங்கினா விலைக்கு, எவ்வளோ பெரிய இப்போ வாடகை கொடுத்துருந்தான், அத்தனை பேரும் இப்போ அடித்து உடச்சி வீட்டில் உட்காந்து வேலை செய்யுங்க. இப்போ கிராமத்தில் தான் வேலை செய்கிறோம். இப்போ ஒரே ஒன்று நெட்வொர்க் கூடி தான் நல்லா வேலை செய்யணும். நெட்வொர்க் இருக்கிற இடமா இருந்தால் வேலை கிடச்சிரும். வர மாதிரி போயிடுச்சு இப்போது. அப்போல்லாம் குக் பண்ணி தட்டில் போடும். இப்போ முதல்ல குக் பண்ணி நெட்டில் போடுது, எவ்வளோ வியூஸ் வருது, எவ்வளோ லைக்ஸ் வருது, அது சாப்பாடெல்லாம் ஆறியே போயிடுது. இரியா வர நான் பார்த்துன்னு இருக்கிறேன் பார்த்துன்னு இருக்கிறேன், ஆ தொட்டுட்டேன் தொட்டுட்டேன், ஆயிரம் வந்துச்சு, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டான், ஆயிரம் வியூஸ் வந்துட்டான், யூடியூப்ல கொடுக்க போகிறான் எனக்கு, தோ அப்படியே கூடையில் அள்ளி போகிறேன். எவ்வளோ வருது? எழுபத்தொம்பது காசு வருது. பாவிகளா, பத்தாயிரம் வியூஸுக்கு எவ்வளோ வருது? ஒன்னே முக்கால் ரூபா வருது. ஒரு ரூபா எழுபத்தஞ்சு பைசாவா? ஆமாம், என்னமோ நினச்சேன். அதுக்கு பின்னாடி நிறைய போட்டோம். நான் முதல் சம்பளம் வாங்கினேன் பார்த்தியா, இவ்வளோ வாங்கினேன்னு. அதை பார்த்துட்டு நம்ம வீட்டிலலாம் எழுந்துருங்க. இப்படியெல்லாம் போக நினச்சி பார்த்துருப்போம்மா. டிவி பார்த்தா பாவம். இப்போ ஃபோனை பார்த்துன்னு இருக்கேன் பையன். அப்போ டிவி சேவையில் வச்சு அது பெரிய குற்றமாக இருந்துச்சு. இப்போ கக்கூஸ் வரைக்கும் கேமரா வச்சுருக்கான். அப்புறம் கல்யாணம் பண்ணால் கேமரா எடுத்தோன்னா அவ்வளோதான், பெரிய தீட்டாயிடும் கல்யாணம்னா. இப்போ எவன் பொண்டாட்டி எவன் புருஷனும் கல்யாணம் பண்ணி கொடுத்த காலம்லாம் வந்துச்சு. இந்த இந்த மாதிரி பண்ணால் என்ன அர்த்தம்? எல்லாம் என்ன மாதிரி வேலையும் சொல்லியமாக வரும். எது அம்மா, எது பொண்ணு, எது பையன், எது அப்பாலே தெரியாது. பையனுக்கும் முடி கொட்டுது, அப்பனுக்கும் முடி கொட்டுது, அம்மாவும் கொண்டாகுது, பொண்ணும் கொண்டாகுது, எல்லாம் மூஞ்சில கழுவி போட்டு பவுடர் கூடலாம் போட்டு எது பொண்ணு எது அம்மானே தெரியல. ஒரு வாட்டி அம்மா கை பிடிச்சிட்டேன் நான் பையனுக்கு கொடுக்கறதுக்கு. பிரதர் நான் தான் பொண்ணு, அப்போ இவரு என்ன, இவர் தான் மாப்பிள்ளை, உங்கள் பொண்ணுண்ணா, இது அம்மாவோட பெருசாகுது. அது அது செல்லமாக வளர்த்துக்கிறாரு அவங்க அப்பா. பிடிச்சி கையை பிடிச்சிடுவானா அது என் அப்பா அங்கேயே அது ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு கையில் ஆட்டுக்குது. நீ வா டாடி, நீ வா டாடின்னு. மம்மி வந்தால் தான் நான் வருவேன். மம்மி முன்னாடி வந்து நின்றுச்சு. நான் நினச்சேன் பொண்ணுன்னு. தெய்வமே, தேவனே தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? கல்யாணத்தில் இந்த மாதிரி நோவா பேழையில் ஏறி உக்காரத்துக்குள்ள அப்புறம் இதுங்க ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அனிமல்ஸும் ஆகி போச்சுன்னா என்ன வருது? நாய் வச்சுக்கின்னு நம்ம படாத பாடுபடுவோம். அதுவும் புருஷன் வளர்க்குற நாய்னா பொண்டாட்டி நாயை போட்டு நாஸ்தி பண்ணுருவா. அப்புறம் கிளி வளர்க்குறது, அப்புறம் பட்சி வளர்க்குறது, கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துது, தூக்க முடியலன்ட்டு எங்கள் அம்மா சொல்லும். அப்புறம் நாய் மியா மியான்னு பூனை கத்தும். ஒரு சரணாலயமாடா இது, குடும்ப நடத்துகிற வீடா இது. இதே உங்கள் அப்பாவாக இருந்தால் பூந்து வெட்டியிருப்பாடுறா என்னன்னும். உசுப்பும் இல்லையா எங்கள் அம்மா சும்மா இருக்கும்? ஆய் நம்ம சொல்ல முடியுமா? இப்போ எங்கள் அம்மா வந்தாலும் அவங்க அம்மா சும்மா இருக்குமா? இப்படியெல்லாம் குடும்பங்கள் எல்லாம் நடந்து கல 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 கலன்னு இருக்கும் குடும்பம். இது வந்து எதனா நம்ம யாராவது வெளில கிளம்பிடும், வண்டி எடுத்தோமா ஃபோன் எடுத்து போட்டோமா ட்ருன்னு போயிடும், எல்லாம் முடிஞ்சோன்னு வந்துடுவோம். இது எங்கேயுமே நவர முடியாது. பேழை உள்ளே இருக்கணும், வருகையில் இருக்கணும்னா ஒழுங்காக சபை சத்தியத்தில் அடங்கி இருக்கணும். ஆட்டம் போட முடியாது, எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் வர முடியாது, இஷ்டப்படி ஜீவிக்க முடியாது. அதுதான் சொல்ல வர்றது. இந்த பக்கம் நாட்டம் இருக்கும், இந்த பக்கம் துஷ்டம் இருக்கும், இந்த பக்கம் அசுத்தமுள்ளம் இருக்கும், இந்த பக்கம் சுத்தமுள்ளம் இருக்கும். பத்தாவதுக்கு நோவா ஒய்ஃபு, நோவா மருமக, நோவா மகன், நோவா பேர பிள்ளைங்க, எதுவுமே சத்தம் போடல. வருக குடும்பம் பாருங்க, சும்மா நூறு வருஷம் ஒரு நீதியின் சுவிசேஷம் பிரசங்கி இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அஞ்சு பேர் கொண்ட குடும்பத்தை கர்த்தருக்குள்ள கொண்டு வரது மிகப்பெரிய காரியம்னு சொல்றேன். மிகப்பெரிய காரியம் அது. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. அந்த மருமகள்கள் எவ்வளோ கர்த்தரை சோத்தரிக்கிறேன். எங்கள் அப்பாவை கூப்பிடல, இந்த கிழவன் பாரு கதவு சாத்திடுச்சுன்னு சொல்லல, எங்கள் அம்மா வீடுன்னு சொல்லல. பாருங்க அந்த குடும்ப நிர்வாகம் பாருங்க. தாய் வீடு வந்து ஒரு போதையாக இருக்கு இல்லையா பெண்களுக்கு. லீவ் விட்டா போயிடுவாங்க, லீவு விடலன்னா கூட லீவ் எடுத்துனாவது போயிடுவாங்க. இந்த பசங்க காலேஜுக்கு போகிற மாதிரி கட் அடிச்சுட்டு எங்கன்னா போகிற மாதிரி வேலைக்கு போகிறேன்ட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ அம்மா போகலனாலும் அம்மாங்க வந்து பார்க்கும். எவ்வளோ அந்த பந்தம் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். எங்கள் வருகையில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் எல்லாம் ஏற கட்டிட்டாங்க.
எப்போ நீதியின் சுவிசேஷத்துக்கு தாய் தகப்பன் சம்மதிக்கலையோ, செவி சாய்க்கலையோ, விசுவாசிக்கலையோ, முடிஞ்சிடுச்சு. நம்மள டிஸ்கனெக்டட், அவ்வளோதான். மாம்சம் செத்துதுன்னு சொல்கிறேன், சிலுவையில் அறையப்பட்டது. இன்னைக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரிந்து கொள்ளப்பட்டவர் உண்மையிலேயே சிலர் தான். அழைக்கப்பட்டவர் என்னமோ கோடிக்கணக்கான ஜனங்க இருப்பாங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்னமோ சிலர் தான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கை உங்களுடைய கரத்தில் இருக்கிறது என்று நினைக்கிற வரைக்கும் அது வேற மாதிரி போய் முடியும். வருகை வருகை மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. உங்க கூட கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். வருகையில் நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டால் தான் ஜெயிக்க முடியுமே தவிர அதுக்கு பல பரிகாசங்கள் நீங்கள் கடந்து வரணும். பல சாக்குப்போக்குகள், பல க குற்றச்சாட்டுகள், பல காரியங்களை உங்களிடத்துல ஜனங்க வைப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிற வேண்டிய விதத்தில் எடுத்துக்கொண்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்முடைய குறிக்கோள் என்ன, நோக்கம் என்ன, லக்கு என்ன, வருகையிலே நம்ம கடந்து செல்லணும். இப்படி பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே வந்தாலும் நம்மோடு கூட பயணப்படுகிறது காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், சுத்தமுள்ள மிருகங்கள், சுத்தமுள்ள மிருகம். இப்போ குடும்பத்துக்குள்ள என்ன நினைப்பாங்க, ஏன் தாய் தகப்பன் வந்திருந்தா இந்த மிருகம் வர்றதுக்கு அனுகிரகம் இருக்கு, ஏன் தாய் தகப்பன்னு கேட்டேன் இல்லையா? ஒரு நாயை வளர்க்குறீங்க, தாயை பார்க்குறீங்களா கேட்பான் இல்லையா? நமக்கு எதிர்கட்சிக்காரன் தாயை விட்டுட்டு நாயை பார்க்குறியடா, நாயை உன்னை பெற்று படிக்க வச்சு ஆளாக்கி உருவாக்கி இப்படி தான் ஆரம்பிப்பான். சும்மா போகிற குடும்பத்தை விட்டுருவானா? எங்கள் அம்மாவே சும்மா இருந்தாலும் இவன் வேணா ஏற்றி விடுவான், அது அங்கேருந்து டாயினும். இதெல்லாம் எவ்வளோ நடக்கும். எதையுமே செவி சாயக்கூடாது. தூட்டினாலும் சரி, போட்டினாலும் சரி, எல்லாற்றையும் சகித்துக்கொள்ள நமக்கு வந்து கிருபை இருக்கணும். கிருபை கற்று தருவார். எல்லாத்தையும் இறக்கி விடுற வரைக்கும் நோவா நொந்து கொள்ளவில்லை, முறுமுறுக்கவில்லை. தேவனோடு நடக்கிற பயணம் இப்படி தான் இருக்கும். தேவன் அறியாதவெல்லாம் நல்லா இருக்கிறான் ஐயா, தேவன் அறிஞ்ச நாங்கள் கஷ்டப்படுறோம், யாருக்குமே எந்த தவறு செய்யலை, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? இல்லை, அவன்லாம் நஷ்டப்படுவான், நீ பார்க்க போகிற. ஆனால் நீங்களோ காக்கப்பட்டிருக்கிறீர்கள். காக்கப்பட்டு நீங்கள் ரட்சிக்கப்பட போகிறீங்க. அல்லேலூயா. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். உங்களுடைய பயணத்தில் வெற்றியின் மீது வெற்றியை கர்த்தர் தரப்போகிறார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். சாயந்தரம் பேலன்ஸ் இருக்கு, கொஞ்சம் தான் பேசியிருக்கிறேன். இன்னும் மீதி மணவாட்டி சபை எப்படி இருக்கணும், வருகையில் எப்படி இருக்கணுமோ இருக்கக்கூடாது என்பதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் நம்ம என்ன செய்ய போகிறோம், சாயந்தரம் ஆறரை மணிக்கு வந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வசனத்தின்படி ஆசீர்வதியும் அனுகிரகம் செய், அதிசயங்களை காணப்படும். விலையேற பெற்ற விசுவாசம் வருகையிலே சபை கைவிடப்படாதவன் மணவாட்டியாகிய சபை ஆண்டவரே உம்முடைய எதிர்பார்ப்புக்குள்ளே வந்து சேரட்டும். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட சதா காலம் சொல்ல பரிசுத்தவான் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாயந்தரம் ஆராதனையை வந்து கலந்து கொள்ளுங்க.